வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது கன்னியாகுமரியா குற்றாலமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தேன். அதில் ஒரு முடிவு எடுத்துட்டேன். கன்னியாகுமரி தான் நான் போக போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இதன் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, உங்களுக்கே நல்லா தெரியும், உடனே வந்துடுவாங்க, சூர்யா வந்து உட்காந்து நல்லா தலையண மந்திரம் ஓதிட்டா, கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு பிளான் போட்டா, சுமி வந்து என்னதான் குற்றாலத்துக்கு வர்றேன்னு சொன்னாலுமே இவர் ஏற்றுக்கிற மாட்டார், அவாய்ட் பண்ணிடுவார். கேட்டால் காரணம் என்ன சொல்லுவார், அந்த ஸ்ரீலங்கா மாமா அவர் சொல்லி இந்த அம்மா பெர்மிஷன் அவர் கொடுத்து இந்த அம்மா சுமி அம்மா வந்து நம்மளை வந்து குற்றாலத்துக்கு போனால் போதுன்னு வர்றேன்னு இவங்க சொல்லுவாங்க, நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. உண்மையான காரணம் அது கிடையாது. சூர்யா எனக்கு ஒரு விஷயம் சொன்னான், அவ சொன்னதில் நூற்றுக்கு நூறு உண்மைங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் கன்னியாகுமரி டூருக்கே நான் அரேஞ்ச் பண்ணுறேன், குற்றாலத்துக்கு நான் போகலை. காரணம் என்னென்னா, சூர்யா சொன்னது அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு பா வார்த்தை கூட மாற மாட்டேன். உண்மை நான் சொல்கிறது சத்தியம், ரைட்டா? இவ்வளோ தூரம் இவ இருக்கா இல்லை ரோசமாக கறி மீன் வாங்கிட்டு போனால், சூர்யா சொன்னது, சுமி வந்து இவ்வளோ தூரம் ரோசமாக இருக்கால்ல, கறி மீன் வாங்கிட்டு போனால் வேணாங்கிறா, ரோட்டில் கொட்டி வீடியோ போட்டுருவேங்கிறா, பேரனை பார்க்க விட மாட்டேங்கிறா, நீ போனால் அங்கே உனக்கு பச்சை தண்ணி அள்ளி கொடுக்க மாட்டேங்கிறா, காப்பி போட்டு தர மாட்டேங்கிறா, நீ வீட்டுக்கு தேவையான பொருள் அரிசி பருப்பு வாங்கி போட்டால் கூட அதை மீடியாவுக்குள்ளே சொன்னால் அசிங்கம்னு நினைக்கிறவ இப்போ எதுக்கு குற்றாலம் போகிறதுக்கு உன் கூட வரணும்? அப்படி வந்து இவளுக்கு வந்து குற்றாலத்தில் போய் குளு குளுன்னு குளிக்கணுமா? கேட்டால் காரணம் என்ன சொல்லுவா, பிள்ளைக்கு கல்யாணம் வைக்கணும், அதுக்காக வந்து இப்போ சர இது என்ன ஊர் சங்கரன் கோயில், சுரண்டை, பாம்பு கோயில் சந்தைன்னு போயிட்டு சொந்த பந்தத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சப்பக்கட்டு. இவளுக்கு என்ன, என்கிட்ட இருந்து உன்னைய ஒரு வாரமாவது பிரிக்கணும். ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் இங்கே அங்கே ஒகேனக்கல், பெங்களூரு, அப்புறம் ஏற்காடுன்னு போயிட்டு வந்தோம்ல, அதே மாதிரி இவ உன் கூட இருக்க மாட்டா, உன் கூட படுக்க மாட்டா. ஆனாலும் என்கிட்ட இருந்து உன்னைய ஒரு வாரமாவது பிரித்து, நான் யூடியூப்பில் வர வருமானத்தில் எங்க நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது கொடுங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்க வேணாமா, எதுக்குங்க எப்போ பார்த்தாலும் கூத்தியாகிட்டே கொடுத்து உங்கள் ஏதோ கெடுத்துக்கிறீங்க, உங்கள் மான மரியாதையை எங்கள் நம்மளுக்கு கொடுங்க, நம்மளுக்கு நாளைக்கு நம்ம பேரே இருக்கான், நம்ம பிள்ளை கல்யாணம் இருக்குது, அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி இவ வந்து என்னைய மண்டையை கழுவிடுவா அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்கிறதுல கரெக்டான விஷயந்தான். இவ டூருக்கு எதுக்கு வர்றா சுமி, நான் கேட்குறேன், டூர் வந்து என்ன பிரயோஜனம், டூர்னு எதுக்கு போகிறோம்? இப்போ நாங்கள்லாம் இருக்கோம், ரெண்டு பேரும் டூர் போனால் ஏதோ ஒன்று அங்கே போகிற இடத்துல ஒரு அரசல் புரசலாக ஏதோ ஒன்று நடக்கும். நான் சொல்கிறத கோடு வேடாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பப்ளிக்கில் வந்து நான் எப்பயுமே வந்து நாகரிகம் இல்லாமல் பேச மாட்டேன். நாங்கள் போனோம்னா ஏதோ ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும், ஒரு ஆலோசனை கூட்டம், கொடியேற்றுறது, கலந்துரையாடல், ஒரு மான் வேட்டை ஏதாவது நடக்கும். இதுக்காக நாங்கள் அப்படியே போவோம். ஒரு கு குளிர் பிரதேசத்துக்கு போகிறது, ஒரு நல்ல ஒரு கும்மாளம் அடிக்கிறது, குதூகலமாக இருக்கிறதுன்னு வாழ்க்கையை நாங்கள் அப்பப்போ ரெண்டு ரெண்டு பிளேஸ்க்கு போயிட்டு போயிட்டு வந்து ரெண்டு ரெண்டு நாளைக்கு நாங்கள் ஓட்டுறோம். சுமி கூட போகிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்?
முதல் இதுக்கு சுமி பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறமா நான் வந்து மற்ற விஷயத்துக்கு வர்றேன். நீ வந்து என்ன பண்ணுவ, அங்கேயும் உட்காந்துக்கிட்டு உன் ஸ்ரீலங்கா மாமா கூட ஃபோனில் பேசுவ. அந்த இடத்துல நான் டென்ஷன் ஆவேன், கத்துவேன். அந்த டூரை பாதியிலே கூட கேன்சல் பண்ணிட்டு நான் வருவேன். பல விஷயங்கள் நடக்கும். இது தேவையா? காசையும் கொடுத்து கருமத்தை விலைக்கு வாங்குறது அவசியமா? அதுக்கு நான் கன்னியாகுமரி போயிட்டு வர்றது எவ்வளோ பெஸ்ட்டு. இவங்களுக்கு லீவு முடிய போகுது. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நாளைக்கு நாளை கழிச்சு சித்திரை திருவிழா அழகர் ஆற்றுல இறங்குறாரு. அந்த ஃபங்க்ஷனை முடிக்கிறோம். அப்படியே அன்னைக்கு நைட்டே கிளம்புறோம். இல்லை மறுநாள் காலைல செவ்வாய்க்கிழமை காலைல கிளம்புறோம். கன்னியாகுமரியில் போய் அழகாக ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டேஜ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சொல்ல விரும்பலை, சொன்னால் அதிலேயே மண்ணள்ளி போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுவாங்க. அதனால் அதை சொல்ல விரும்பலை, மைண்டுக்குள்ளே வச்சுருக்கேன். அந்த இடத்துக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் அட்வான்ஸ் மாத்திரம்தான் பண்ணலை. நேற்று கூட அந்த மேனேஜரு கியூஆர் கோடு அனுப்புனார். இதில் பணம் போட்டு விடுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமை ரூமை புக் பண்ணுறேன்டாரு. நான் தான் வெயிட் பண்ணுங்கங்க, ஒரு நாள் பொறுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஸோ வந்து இவங்களுக்கு லீவ் முடிய போகுது. ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிக்கூடம் திறக்க போகுது. பாவம் அவங்க வந்ததுலேருந்து எங்கேயுமே போகலை. நான் நேற்று கூட அவங்கள சொன்னதுக்கு வந்து அந்த இதை வாபஸ் வாங்கிக்கிறேன். சும்மா வீட்டிலேயே ஆமை மாதிரி படுத்தே கிடக்குறாங்க, அனகொண்டா மாதிரி படுத்து கிடக்குறேன் திலீப்பா அப்படிலாம் சொன்னதெல்லாம் வந்து தப்பு. நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். இது சூர்யாவுக்கு பயந்தோ, அவ என்னை அடிச்சிருவாண்டோ, இல்லை அவள் தலையண மந்திரம் ஓதியோ, என் பிள்ளைகளை ஏன் இப்படி பேசுனேன்னு கேட்டோ, அதுக்காக இல்லை. என் மனசாட்சிப்படி நான் வந்து அதை வாபஸ் வாங்கிக்கிறேன். அதுக்கு சூர்யாவுக்கே தெரியும் எதுக்காகன்னு சொல்லி. அதை நான் வீடியோவில் நான் எந்த வீடியோவில் நான் ஆறு மணி லைவில் பேசினேனோ அதுக்கு காலையில் எட்டு நிமிஷம் வீடியோவில் நீங்களே பதில் சொல்லிடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அதனால் உங்களுக்காக நான் அந்த வித விஷயத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன். அந்த பசங்க எங்கே போவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லீவுக்கு வந்து ஹாஸ்டல்லையே கிடக்க போகிறானுங்க இன்னும் ஒரு பதினோரு மாதம். ஆக அந்த ஒரு மாதம் தான் அவனுங்களுக்கு லீவு. அந்த ஒரு மாதமாவது எங்கள் கூட ஜாலியாக கன்னியாகுமரி, குற்றாலம், இதே கன்னியாகுமரி போயிட்டு அப்படியே திற்பரப்பு பால்ஸ் குடிச்சிட்டு குளிச்சுட்டு, குடின்னே வருது பாருங்க வாயில, குளிச்சுட்டு அம்பாசமுத்திரம் வந்து அங்கேயும் ஒரு குளியலை போட்டு பாபநாசத்தை பார்த்துட்டு அப்படியே நேராக வந்து குற்றாலமும் வரலாங்கிறது எங்கள் பிளான். அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். பாவம் அந்த பயலுக என்ன பண்ணுவானுங்க, அது சொல்கிறதுல நியாயம் இருக்குல்ல. சூர்யா சொன்ன வார்த்தை தான். பதினோரு மாதம் போய் நீ ஹாஸ்டலில் இருக்க போகிறாங்க, வந்திருக்கிறதே ஒரு மாதம் லீவுக்கு. அவனுங்களை சந்தோஷப்படுத்துவோம். இவங்க எங்கேயும் போக போகிறது கிடையாது, இதே ஊரில் தான் இருக்க போகிறாங்க. நாளைக்கு நினச்சா கூட நீ தடுக்கி விழுந்தா இந்த ஓ வீடு அழகாக போய் அவ அப்புறமா கூட போய் குற்றாலத்துக்கு கூட்டு போயிட்டு வா, இப்போ பசங்களோட நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். பண விஷயத்த கேட்டேன். எல்லாமே நீ தான் பார்த்துக்கிறணும், நான் என் காசை வச்சு நான் என்ன பண்ணிட போகிறேன், அதில் ஏதாவது ஒரு சின்ன நகை ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்கேன், அதை வாங்க போகிறேன் அந்த யூடியூப் காசில். உன் காசில் வந்து நீ என்னை கூட்டிகிட்டு போ, பிள்ளைகளை வந்து நீ கூட்டு போனாதான் அது வந்து சந்தோஷம், என் காசில் என் பிள்ளைகளை நான் கூட்டு போகிறது எனக்கு தெரியாதா அப்படின்டா. அதுவும் ஒரு வகையில் நியாயம்தான். அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்.
அப்படிங்கும்போது என் காசை கொடுத்து அதை செலவு பண்ணி அதில் போகிறது தான் மரியாதை. அதனால் நான் தான் செலவு பண்ணி கூட்டு போக போகிறேன். அவள் காசில் ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறாளாம், வாங்கிட்டு போகட்டும், அது நல்ல விஷயந்தான். நான் இங்கே சொல்கிறது என் குடும்பத்தை வந்து நான் எப்போ வேணாலும் பார்ப்பேன். அதுலேயும் சுமியோடைய அகம்பாவத்துக்கும் ஆணவத்துக்கும் இப்போதைக்கு அவளுக்கு வந்து நான் எதுவுமே செய்கிறதா இல்லை. அவள் என்னைக்கு வந்து என்னைய கூப்பிட்டு உங்கள் பேரனை பார்க்க வாங்க, பழையபடி நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க, ஏதோ வர்றீங்க வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளாக வந்தால் கூட நல்லபடியாக நம்ம பிள்ளைகளை பார்த்துட்டு நல்லது போலதை வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமாக சமைக்கிறேன், இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, கஷ்டம் இருந்தால் கிளம்பி போய் கட்டப்பை கருப்பி வீட்டிலேயே தின்னுக்கங்க அப்படின்னு சொல்லி என்னைக்கு சுமி வாயிலிருந்து வருதோ அப்போத்தான் நான் சுமி வீட்டுக்கு போவேன். அவங்கள குற்றாலமோ இல்லை கொடைக்கானலோ இல்லை கன்னியாகுமரியோ கூட்டு போகிறதுக்கு எனக்கு ஐடியா இருக்குது. ஓப்பனாகவே சொல்லிடுவோம். ஏன்னா எனக்கு அடிபணிஞ்சு என் சொன்ன சொல் பேச்சை கேட்டுட்டு இருக்கிறதுனால தான் சூர்யாவுக்கு இவ்வளவு வாழ்வு, இவ்வளவு தூரம் அவளுக்கு ஏசி, காரு, வீடு எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எனக்கு அடிமையாக அடிமையாக வேணாம், எனக்கு அடங்கி போகணும், அவ்வளவுதான். அடங்கி போகணும்னா என்ன, எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போனால் மாத்திரை மருந்து எடுத்து கொடுக்க, கை கால் அமுக்க, நல்ல சோறு சமைச்சு போட, நல்ல குழம்பு வச்சு கொடுக்க, இதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு, ஒரு பொண்டாட்டிக்கு அழகு. அந்த பொண்டாட்டியோடைய ஸ்தானத்தை சூர்யா வந்து கைப்பற்றிக்கிட்டான். இதுதான் உண்மை. அதே வேலையை உன்னால் ஏன் பண்ண முடியலை? ஏன் நீ பத்து பேர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இப்படி ஆடுற? என்னை எதுக்கு நீ துச்சமாக மதிக்கிற? கனவேங்கிற அந்த ஒரு அந்தஸ்தை நீ எனக்கு கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக நானும் உனக்கு மனைவிங்கிற அந்த பொசிஷனை கொடுக்க போகிறேன். நீயா தான் அதை கெடுத்துக்கிட்ட. வீட்டுக்கு வந்தால் எதுவும் நல்லது போல செஞ்சு கொடுக்கறது இல்லை, வீடை வந்து பாலடைஞ்ச பங்களா மாதிரி போடுறது, ஒற்றை அடிக்கிறது இல்லை. இதே ஒரு வீடியோவை நான் எடுத்து இன்ஸ்டாவில் உள்ளதை ப்ராமிஸாக சொல்கிறேன், எடுத்து அனுப்புனேன். என்னாண்டு, வீடை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வீட்டுக்கு செல்வம் பெருகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதே வீடை குப்பை கூலமாகவும் துணி மூடைகளையும் அங்கங்கே போட்டு வச்சிருந்தாலோ ஒற்றையை சேர விட்டாலோ அந்த வீட்டுக்கு பீடை தான் பிடிக்கும், சனி தான் பிடிக்கும், அந்த வீட்டுக்கு வந்து தரித்திரம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நான் இன்ஸ்டாவில் பார்க்குறேன். அந்த வீடியோவை அப்படியே வந்து சுமிக்கு சென்ட் பண்ணுறேன். நான் சென்ட் பண்ணுறேன் நான் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாலே என்னை தூக்கி பிளாக்கில் போட்டால் சுமி வாட்ஸ்அப்பில். அப்போ தான் எனக்கே தெரியும் நான் வாட்ஸ்அப்பில் பிளாக்கில் இருக்கேன்னு. அப்போ அது எத்தனை நாளைக்கு முன்னால் என்னை பிளாக்கில் போட்டான்னு தெரியலை. வாட்ஸ்அப்பில் வந்து பிளாக்கில் போடக்கூடாத ஆளுகளையெல்லாம் போட்டு பேசக்கூடாததெல்லாம் பேசி எத்தனையோ ஆடியோக்கள் இதே மீடியாவுக்குள்ளே வந்திருக்கு. இந்த செட்டப் கிளவி இருக்கும்போது, பெட்ரோல் பிச்சை இருக்கும்போது. இன்னைக்கு ஆள் இல்லைங்கிறதுனால நீ ஆட்டம் போடுற. ஒரு மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு Sohail I love you, Sohail நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன், சொஹைல் நீங்கள் தான் என் மகனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், சொஹைல் நீங்கள் தான் என் வீட்டுக்கு ஏசி மாட்டணும். ஏதாவது ஒன்று நடந்துச்சா? இல்லை நடந்ததுக்கு உண்டான அறிகுறியாவது தெரிஞ்சிச்சா? நீ சொல்கிற இந்த பாலவிநாயகன் என்கிட்ட அவளை விட்டுட்டான்னா பாலவிநாயகன் அங்கே ஹாயாக இருக்கான். காரணம் என்ன? எதா இருந்தாலும் அவன் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிருவேன், எதா இருந்தாலும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறேன்னு சொல்லி என் மேலே பல என் தலையை உருட்டி விட்டு போயிட்டான். இன்னைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இவளுக்கு இங்கே வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. மாதம் மாதம் ஒரு நகை, ஒரு பிரேஸ்லெட்டு, இப்போ தான் ஏழு பவுன் செயின் வாங்கினா, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அஞ்சு பவுனு க கருகுமணி, அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டரை பவுனில் பிரேஸ்லெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த காரை மாற்றணுமா, இந்த கார் பிடிக்கலையா, இந்த கார்லேயே போய் போய் போர் அடிக்குதான், அதனால் புது கார் வேணுமா, இனிஷியல் பேமெண்ட்டை கட்டி இந்த காரை டியூவை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக வாங்குங்க, உங்கள் மகன்கிட்ட எவ்வளோ டியூ இருக்குது மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறதுக்குன்னு கேளுங்கன்ட்டு இந்த அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டா. இனி இது முடிச்சோன்னு அடுத்து என்ன வருவா, வீட்டுக்கு போயிடுவா. ஆக அவள் விஷயத்தில் அவள் கரெக்டாக இருக்கா. நீ என்ன பண்ணி வச்சிருக்க வாழ்க்கையில்? உன்னை நீ வாழ்க்கையில் ஏமாறுறது தான் மிச்சம். எத்தனை பேர்கிட்ட தான் நீ ஏமாறுவ? சரத்தில் ஆரம்பித்து சஃபியில் ஆரம்பித்து ரிப்பாயில் போய் இப்போ சொகையில் வந்து முடிஞ்சிருக்கு. வாழ்க்கை பூரா ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம். இதை தவிர உனக்கு என்ன தெரியும்? அப்படியாவது நீ வந்து ஒரு என்னமோ சொல்லுவாங்கல்ல, வாயுள்ள புள்ள பொழைச்சி குறும்பாங்களே, அந்த மாதிரி உனக்கு பொழைக்கவும் தெரியலை, உனக்கு ஆடவும் வரல, ஓரமாக போய் உட்காருனாலும் கேட்கவும் மாட்டேங்கிற. எங்கள் ரெண்டு பேரை பேசி பேசியே வீடியோ போட்டு சம்பாதிக்கிற. சரி சம்பாரிச்சிட்டு போகணும் விட்டாச்சு. அப்புறம் எதுக்கு உட்காந்துட்டு என்னுடைய சகோதரிகளை வந்துக்கிட்டு என்கிட்ட லைனில் வந்து பேசுகிறவங்கள பத்து மணி லைவில் நேற்றே நீங்களே பார்த்தீங்க, ஒரு பொண்ணு வந்து பேசிச்சு. அந்த பொண்ணு பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, பெங்களூர்ல இருந்து. அந்த பொண்ணு பேசி முடிச்ச அடுத்த ஒரு நிமிஷத்தில் லைவ் முடிஞ்ச உடனேயே இவ ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறா. எதில்? சுமி அபிஷியல்ல. ஏய் பெங்களூர்காரி, உனக்கு வந்து நாளைக்கு இருக்குடி, உன்னை வச்சு செய்வேண்டி அப்படின்னு சொல்லி நீ ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுற. இங்கே பார், இது ஏன் லைவு, ஏன் ராஜ்யம், ஏன் லைவ்ல உள்ளவங்களை பேசுறதுக்கு உனக்கு ஒரு அருகதை கிடையாது. அந்த பிள்ளை கேஸ் கொடுக்கறது என்ன, நானே அந்த பிள்ளையை கூப்பிட்டு மதுரைக்கு வர வச்சு உன் ஏரியாவுக்கு வந்து உன் ஊர் அந்த ஸ்டேஷன்லேயே வந்து நான் கேஸ் கொடுக்க வைப்பேன். தேவையில்லாமல் மீறி அந்த பிள்ளை பேர் ராஜேஸ்வரி ஏதோ ஒரு பேர் சொல்லுச்சு, மீறி அந்த பிள்ளைய பகைச்சிக்கிட்ட நான் பொல்லாதவனாக மாறுவேன். இந்த பிள்ளைன்னு கிடையாது, இந்த லைவ்ல வர்ற எல்லா கமாண்டர்ஸையும் தேவையில்லாமல் நீ அவள் கூத்தியாளுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறவ நீயும் கூத்தியாங்கிறது, உன் புருஷனும் அப்படித்தான் இருப்பாங்கிறது, அந்த சிரிப்பு சிரிக்கிறது, இதெல்லாம் வேணாம், நிறுத்திக்க. இதுக்கு மேலே நீ ரொம்ப போனனா நானே உன்னைய பிடிச்சி உள்ள தள்ளுற சூழ்நிலையை உருவாக்காத. ஏற்கனவே உன் மேலே சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆரா மாறி அதுக்கு கேஸாக போய்கிட்டு இருக்கு. அதோடைய தன்மை என்ன உனக்கு தெரியலை. இன்னும் உன்னை கைது பண்ணலங்கிறதுனால அது பெயிலபிள் செக்ஷனுங்கிறதுனால நீ அசால்ட்டாக இருக்கிற. இனிமே உனக்கு போட்டேன்னா நான் பெயிலபிள் செக்ஷனில் போட்டு உன்னைய தூக்கி உள்ளே உட்கார வச்சிருவேன். ஏமான மரியாதையும் சேர்ந்து தான் போகும். தான் வப்பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டியை தூக்கி ஜெயிலில் போட்டாங்கிற அவப்பெயர் வரும், அவமானம் வருங்கிறதுக்காகத்தான் வேணான்னு சொல்லி நான் பொறுத்து போகிறேன். இல்லைன்னா உன்னையெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொடுத்தோம்னு கம்ப்ளைண்ட்டு, அடுத்த நிமிஷம் நீ உள்ளே இருக்கணும், களி திங்கணும். இதே மத்திய சிறைச்சாலையில் உன்னை தூக்கி உள்ளார போட்டுருவோம். வேணான்று நாங்களும் பொறுமையாக போகிறோம். நீ பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. எங்களை என்ன வேணாலும் பேசு, நாங்கள் வந்து சரி போய் தொலை, நீ ஏதோ சம்பாத்தியத்துக்காக பேசணும் கூட விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் கமாண்டு போடுறவங்களை வந்து ஊடால நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, அவங்கள பார்த்து அந்த சிரிப்பு சிரிக்கிறது, அவங்கள பார்த்து வந்து நீங்கள் கூத்தியாளுக்கு தான் விளக்கு பிடிப்பீங்க, நீங்கள் கூத்தியாளுடைய சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் உன் புருஷனும் அப்படித்தான், நீங்களும் கூத்தியாளுங்க தான். இந்த மாதிரி வார்த்தைகள் இனிமேல் வந்துச்சுன்னா என் தங்கச்சிங்க வராதுங்க. நான் வந்து முன்னால் நிற்பேன். உன்னைய கண்ணங்கண்ணமாக பலார் பலார்னு நாலு இருக்கு இறுக்கிடுவேன். மரியாதை கெட்டு போயிடும். உனக்கு கொடுக்குற மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு போ, அவ்வளவுதான். நான் வரமாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான் சரி அப்படியே இருந்துருவேன், இவர் வந்து கவட்ட காலடியே சரணம்னு கிடந்துருவாரு, நம்மளை கண்டுக்கிற மாட்டார். இவ்வளோ தூரம் சொகைல் I love யூன்னு சொல்லியே கண்டுக்கிறாமல் இருக்கிறவர் இனிமே தான் வந்து நம்மளை வந்து கண்டுக்கிற போறாரா நீ நினைக்கிறியா? நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், பொறுமையாக இருப்பேன். நீ எவ்வளோ தூரம் போவ போகிறோங்கிறத வேடிக்கை பார்ப்பேன். கடைசியாக வந்து உன் நொங்க பிடிச்சி நோனியை கலட்டுவேன் பாரு, அன்னைக்கு இருக்கு உனக்கு ஆப்பு. சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு பார்க்குறியா? நான் எவ்வளோ பெரிய கோவக்காரங்கிறது உனக்கு நல்லா தெரியும். இதுக்கு முன்னால் நீ என்கிட்ட அடி வாங்கினதே கிடையாதா? தூக்கி போட்டு உன்னை மிதிச்சது இல்லையா? சூர்யா வாங்கினதை விட நீ என்கிட்ட பல மடங்கு அடி வாங்கியிருக்க, யாவும் இருக்கா? அதெல்லாம் மறந்துட்டு நீ இருக்கேன்னு நினைக்கிறேன். பழைய சிக்காவா மார்க்கெட் சிக்கந்தரா நான் மாறணும்னு நீ நினச்சேன்னா அதுக்கும் நான் தயாராக இருக்கேன். வீணா வேலியில் போகிறத பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்டுக்கிறாத, அவ்வளோதான் சொல்லுவேன். வீணா எங்கேயோ போகிறத பிடிச்சி சேலைக்குள்ளே விட்டுக்கிறாத, அவ்வளோதான் சொல்லுவேன். மரியாதையை கெடுத்துக்கிறாத, மரியாதையாக இருந்துக்க. என் பிள்ளைக்காக பார்க்குறேன். இல்லைன்னா லைவை போட்டுக்கிட்டே வந்து உன்னைய வேற மாதிரி, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, என் இன்னொரு முகத்தை நீ பாத்துறாத, நொந்துருவ. அவ்வளோதான் உனக்கு மரியாதை. பொறுமையாக போகிறேன், இன்னமும் பொறுமையாக போகிறேன். எதுக்காக? என் குடும்பத்துக்காக. என் குடும்பம்னு யாரை சொல்கிறேன்? நான், சூர்யா, திலீபன், கோகுல், நாங்கள் தான் குடும்பம். எங்கள் குடும்பம் கன்னியாகுமரிக்கும் போகும், காஷ்மீர் வரைக்கும் கூட போகும். நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு விரலை சுப்பிக்கிட்டே இங்கேயே கெட, அதுதான் உனக்கு. டோரை லாக் பண்ணு, டோரை ஓப்பன் பண்ண கோணூசியை வச்சு வாயை அப்படியே தையலை போட்டு அப்படியே படுக்க போட்டுருவேன். ரைட்டா? ஒழுங்காக இருந்துக்க. உனக்கு இது இறுதி எச்சரிக்கை. திருப்பி திருப்பி எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டேன். வந்தேன்னா தூக்கி போட்டு மிதிக்கவும் தயங்க மாட்டேன். ஓகேவா? நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கா மக்களே? கூடிய விரைவில் சுமிக்கு தீபாவளியை நீங்கள் பார்க்க போறீங்க. பொங்கலையும் சேர்த்து கொண்டாடிடுவேன்னு சொல்லி வைங்க. அவ்வளவுதான். பாய்.